வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு 48 ஏக்கரு ஒரு சூப்பரான விவசாய நிலம் தோட்டத்தோட விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல வீடுகளுக்கு பக்கத்துலேயே ஊரை ஒட்டி இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாப்பில் இருந்து கரெக்டாக ஒரு 400 மீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடுகள்லேருந்து கரெக்டாக 20 அடி தனி பாதையோட இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் குளம் இருக்குது. 20 அடி ஒரு 50 மீட்டர் தூரத்துக்கு 20 அடி தனி பாதை. அந்த பனைகள் நிற்கல, அதெல்லாம் அதுலேருந்து இடம் ஸ்டார்ட் ஆகுது. மொத்தமாக 48 ஏக்கர் இருக்குது. குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான விவசாய நிலம், சுத்தமான செம்மண் பூமி, தென்னை, மா, முந்திரி மரங்கள் அடங்கிய ஒரு அருமையான தோட்டம். ஒரு 15 ஏக்கரு தோப்பாக இருக்குது. மற்றெல்லாம் தரிசாக தான் இருக்குது. இந்த இடத்துக்கு கீழ் பக்கமும் மேல் பக்கமும் 2 குளம் இருக்குது. நல்ல பெரிய குளம், நல்ல ஒரு தண்ணி செழிப்புள்ள ஒரு அருமையான ஒரு ஏரியா. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம். பாபநாசத்துலேருந்து கரெக்டாக 2.5 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பாபநாசம் தாமிரபரணி வருஷம் முழுக்க தண்ணி வரக்கூடிய ஆறு, நல்ல ஒரு செழிப்பான ஒரு ஏரியா. பாபநாசம் அகஸ்தியர் ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே தண்ணி விழுந்துட்டுருக்கும். நல்ல ஒரு சூப்பரான சுற்றுலாத்தலம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் ஒரு சூப்பரான இடம். மெயின் ரோடு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குது. இதுதான் இடம். பனைகள், நிறைய பனைகள் இருக்குது. மாமரங்கள், முந்திரி, தென்னை எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு சுத்தமான செம்மண் பூமி. என்ன விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா நெல் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க, நெல் நட்டுருக்காங்க. நல்ல ஒரு சமமான இடம். மேடு பள்ளம் எதுவுமே கிடையாது, சமமாக இருக்குது. 48 ஏக்கர் இருக்குது. குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான இடம். நல்ல ஒரு காத்தோட்டமான ஏரியா, நல்ல ஒரு இயற்கையான சூழலில் ஒரு அருமையான இடம். நல்ல தண்ணி செழிப்புள்ள ஏரியா. பாபநாசம் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 12 லட்சம் கேட்குறாங்க. குறைச்சி பேசிக்கலாம். நேரில் வந்து இடத்த பாருங்கள். பிடிச்சதுன்னா நல்ல ரேட்டுக்கு பேசி ஃபைனல் பண்ணி தரேன். மாமரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்புள்ள உள்ள மரங்கள். மாமரம், அண்டி மாமரம், தென்னைலாம் நல்ல காய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. மெயின்டெனன்ஸ் பண்ணால் நல்ல காய்ப்பில் உள்ள மரங்கள். நல்ல ஒரு தோப்பாக்கலாம். என்ன தோப்புனாலும் பண்ணிக்கலாம்.
தென்னை, தேக்கு, செம்மரம், சந்தனம் அந்த மாரி மரங்கள் போட்டு விவசாயம் பண்ணதுக்கு ஒரு சூப்பரான இடம். பக்கத்தில் பாருங்கள், ஃபுல்லாக நெல் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி இந்த தோப்புக்கு மேல் பக்கமும் ஒரு குளம் இருக்குது, பெரிய குளம். கீழ் பக்கமும் குளம். தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான இடம். தென்னை மரங்களில் பார்த்திங்கன்னா நல்ல காய்ப்பு, எல்லாமே நல்ல காய்களுடைய மரங்கள் தான். நல்ல காய் இருக்குது மரத்தில். தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்ததுன்னா நல்ல ரேட்டுக்கு பேசி ஃபைனல் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.